இன்றைய நாளினுடைய முதல் வாசகமானது எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இதனை வாசிக்க நாம் கருத்தோடு கேட்போம்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய. சகோதரர் சகோதரிகளே, சகோதர அன்பில் நிலைத்திருங்கள். அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலேயே வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு. சிறைப்பட்டவர்களோடு நீங்களும் சிறைப்பட்டிருப்பதாக எண்ணி அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். துன்புறு துன்புறக்கூடிய உடல் உங்களுக்கு உள்ளதால் துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள். திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். மணவறை படுக்கை மாசுறாமல் இடுக்க இருக்கட்டும். காமுகரும் விபச்சாரத்தில் ஈடுபடுவோரும் கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவர். பொருள் ஆசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதுமென்று இருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கின்றார். இதனால் நாம் துணிவோடு, ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம். உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்துச் சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள். அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கையுடையவர்களாய் இருங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் இருபத்தி ஏழு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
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 ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்?
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
அல்லேலூயா, அல்லேலூயா. சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்கள் பேறு பெற்றோர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஆறாவது பிரிவு பிரிவு ஆறிலே வாக்குகள் பதினான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய.
அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர், இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால்தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர், இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர், ஏனைய இறைவாக்கினரைப் போல இவரும் ஓர் இறைவாக்கினரே என்றனர். இதை கேட்ட ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான். இதே ஏரோது தன் சகோதரரான பிலிப்புவின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறை அல்ல எனச் சொல்லி வந்தார். அப்பொழுது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளிலே அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேயா முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்பொழுது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அந்த சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகின்றேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகின்றேன் என்று ஆணையும் கூறின் ஆணையிட்டும் கூறினான். அவள் வெளியே சென்று, நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து, இப்பொழுதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானினுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானினுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையிலே வைத்தார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பொதுக்காலத்தினுடைய நான்காவது வாரத்திலே வெள்ளிக்கிழமையாகிய இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான செய்தி எபிரேயர் மடலிலே பதிமூன்று அத்தியாயங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. அந்த பதிமூன்று அத்தியாயத்திலே பதிமூன்றாவது அத்தியாயத்திலே இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட ஒரு வாக்கை சிந்திப்போம். விருந்தோம்பலை மறவாதீர்கள். விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலேயே வானதூதர்களையும் உபசரித்தது உண்டு என்று எழுதப்பட்டிருக்கின்ற இந்த சிந்தனையையே இன்றைக்கு சிந்தித்து பார்க்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். காலம் காலமாக தமிழர்களுக்கே உரித்தான ஒரு நல்ல அற்புதமான பண்பு பழக்கம், வந்தாரை வரவேற்று வந்தாருக்கு உணவு கொடுத்து வந்தாரை ஆதரிப்பது என்பது. இன்றைக்கு கணனிமயமாய் மாறிப்போன உலகத்திலே தொலைக்காட்சி பெட்டி ஒவ்வொரு இல்லத்திலையும் ஆக்கிரமித்து கொண்டிருக்க, எல்லாருடைய கரங்களிலும் இன்றைக்கு அலைபேசி தடவப்பட்டு கொண்டே இருக்கின்ற இந்த சூழலிலே நாம் பார்க்கின்ற ஒரு உண்மை, வந்தாரை ஏன் வந்தார்கள், எதற்கு வந்தார்கள், ஏன் இவ்வாறு தொந்தரவாய் இருக்கின்றார்கள் என்று கேட்பது போல அவர்களை பார்க்கின்ற ஒரு சூழலும் இருக்கின்றது. இதனாலேயே நான் ஏன் செல்ல வேண்டும், நான் ஏன் அவர்களை போய் விசாரிக்க வேண்டும், நான் ஏன் அவர்களை போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு செல்லுகின்ற பார்க்கின்ற ஒரு உறவு நிலைப்பாடு இன்றைக்கு மிக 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 அரிதாய் போனது என்பதுதான் உண்மையும் கூட. இந்த சூழலிலே ஆண்டவரது வாக்கு மீண்டுமாய் நம்மை சிந்திக்க அழைக்கின்றது. விருந்தோம்பலை குறித்து நீங்கள் கவனமாயிருங்கள், மறவாதீர்கள் என்று கூறுகின்றார். தொடர்ந்து அவர் சொல்லுகின்ற வாக்கு, விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலேயே வானதூதர்களையும் உபசரித்ததுண்டு என்று சொல்லி, வானதூதர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் அறிந்திருக்கின்றோம், ஆண்டவர் அனுப்பி வைக்கின்ற தூதுவர்கள். இவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய இல்லம் தேடி வருகின்ற பொழுது அவர்கள் ஆண்டவரால் அனுப்பி வைக்கப்படுகின்ற தூதுவர்களாகவே வருகின்றார்கள். எத்தகைய மனநிலையில் வந்தாலும் சரி, நம்முடைய உபசரிப்பினுடைய தன்மை மாறாது இருக்கின்ற பொழுது, அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டு இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் ஆண்டவரை இல்லத்திலே வரவேற்கின்றார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. எனவே அவர்கள் அவ்வாறு வருகின்ற மனிதர்கள் எத்தகைய மனநிலையோடு வந்தாலும் அழைக்கின்ற விருந்தோம்புகின்ற மனிதர்களுடைய மனமானது அன்பிலே ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்ற பொழுது வந்த மனிதர்கள் தங்களது வாழ்விலே நிறைந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகின்றார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. இத்தகைய ஒரு நல்ல சிந்தனையை இந்த நாளிலே நாமும் சிந்தித்து பார்த்து நம்மையே மீண்டுமாய் புதுப்பித்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு அழைப்பு தருகின்றார். எண்ணி பார்ப்போம், நம்முடைய வாழ்விலே இந்த நல்ல பண்பு நம்மை விட்டு அகன்று போயிருக்கின்றதா? இந்த பண்பை பழக்கத்தை நாம் கை கொண்டு ஒழுகி கொண்டிருக்கின்றோமா என்கின்ற இந்த வினாவோடு மீண்டுமாக நம்மையே புதுப்பித்து கொண்டு இந்த நல்ல பழக்கத்திலே நாம் நம்மை உட்படுத்தி கொள்ள வரம் கேட்டு நாம் ஜெபிப்போம். அதன் வழியாக ஆண்டவரது தூதரை நம்முடைய இல்லத்திற்கு வரவேற்று இல்லத்தை ஆசீர்வாதத்திற்குரிய ஒரு நல்ல இருப்பிடமாய் மாற்றிக்கொள்ள நாம் விளைவோம். அதன் வழியாக இறைவனை நாம் துதிப்போம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.